இல்ல, இல்ல, அது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லு.
காய்ஸ், இங்கே தான் காய்ஸ் பைக் விட்டுட்டு பூத்து போட்டு இப்போ தான் காய்ஸ் போகிறோங்க. டிக்கெட்டு 20 ரூபாய் காய்ஸ். டிக்கெட்டு போட்டு பைக்கு விட்டு இப்போ தான் காய்ஸ் போகிறோங்க. வாங்க காய்ஸ், போகலாம். ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ தான் பைக்கு விட்டுட்டு பருவதமலைக்கு போக போகிறோங்க. தான் காய்ஸா கேட்டான வராங்க காய்ஸ். பருவதமலை உள்ள போ. பருவதமலை உள்ள இப்போ தான் காய்ஸ் போக போகிறோங்க. நான் தான் உங்களுக்கு எம்எம்பி, என் சேனல் எம்எம்பி காய்ஸ். ஃபாலோ கொடுங்க, லைக் பண்ணுங்க காய்ஸ். தான் காய்ஸ் பருவதமலை உள்ள போக போகிறோங்க. வாங்க காய்ஸ், எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க காய்ஸ், போகலாம். பாருங்க காய்ஸ், இந்த தாத்தா தலை மேலே வச்சாரு. நாங்கள் அப்புறமா நாங்கள் போனோம் காய்ஸ். இப்போ தான் காய்ஸ் உள்ளே போக போகிறோங்க. போயிருந்தோங்க காய்ஸ். அந்த ஆஞ்சநேயர் கோயில் அந்த தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு இப்போ தான் காய்ஸ் உள்ளே போக போகிறோங்க. நாங்கள் உள்ளே போகும்போது நிறைய பேர் வராங்க போகிறாங்க காய்ஸ். நிறைய பேர் கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மலை மேலே ஏற்றிட்டு தான் காய்ஸ் ஒரு சில பேர் போகிறாங்க. வாங்க காய்ஸ், எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க காய்ஸ், போகலாம். நான் தான் உங்கள் எம்எம்பி, என் சேனல் பவன்குமார் சேனல் காய்ஸ். அப்புறம் காய்ஸ் பொறுமையாக போயின்னு இருந்தோம் காய்ஸ். இதான் காய்ஸ் எங்கள் அம்மா பாருங்க காய்ஸ். நாங்கள் போகிற பாதை கொஞ்சம் கரடு முரடு தான் காய்ஸ் இருந்துச்சு. அதான் காய்ஸ் பருவதமலை கோயில் பாருங்க காய்ஸ். போகிறத நிறைய ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருந்துச்சு காய்ஸ். அதை தாண்டி போனோம் காய்ஸ். அதான் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் ஒரு பள்ளம் மேடாக இருக்குது காய்ஸ். அப்புறம் வழியில் பார்த்தா கல் மேலே கல் அடுக்கி வச்சுக்கிறாங்க காய்ஸ். என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி கல் மேலே கல் வச்சா வீடு கட்டணும்னு சொன்னாங்க. நிறைய குரங்கு பழங்கள்லாம் போட்டுக்குது காய்ஸ். அதே நிறைய பேர் நடந்து போகிறாங்க காய்ஸ். வாங்க காய்ஸ், போகலாம்.
காய்ஸ், கடைசியாக கோயில் உள்ள வந்துட்டோம் காய்ஸ். அடிவாரத்துக்கு சாப்பாடு போடுறதுக்கு வந்துட்டோம் காய்ஸ். இதுதான் காய்ஸ் அடிவாரம். இங்கே தான் காய்ஸ் எல்லாரும் உக்காந்து சாப்பிட்டு கீப்பிட்டு போவாங்க காய்ஸ். எல்லாரும் சாப்பாட்டுக்கு போகிறாங்க காய்ஸ். வாங்க காய்ஸ் போகலாம் நம்மளும். வழியில் பார்க்க சொல்ல எல்லாரும் உக்காந்துருந்தாங்க. நாங்களும் ஒரு தட்டு ஒன்று எடுத்துகிட்டு போகிறோங்க. அப்புறம் கழுவுறதுக்கு கொய்யா தண்ணி மொத்தம் ஒரு கொய்யா கூட தண்ணி இல்லை. அங்கே ஒரு ஆயா யானை கோயில் இருந்துச்சு. சரி வேணாம் சொல்லிட்டு அங்கே போனால் ஒரு 10 பேர் ஆட்டம் நின்றுங்கன்னு கழுவி இருந்தாங்க, தண்ணி பிடிச்சிருந்தாங்க. ஆளுக்கு போய் கழுவிட்டு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வந்து வாங்கின்னு உக்காந்தாங்க.
அதே ஆனால் உட்காந்து துப்பு.
சாப்பாடு நல்லா தான் போட்டிருந்தாங்க. நல்லா கொஞ்சம் கஞ்சி, மிளகா, ஊறுகாய் ஒன்று வச்சாங்க. நல்லா இருந்துச்சு.
அங்கே பாரு, நான் குது பேசுறது பாத்தியா?
நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிட்டு இப்படி தான் போகிறோங்க.
கை வந்துச்சு.
கோயிலாண்டா பாருங்கள், இப்போ போயினே இருக்கிறோங்க. உள்ள ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு. கிணத்தாண்டே ஒரு மங்கி ஒன்று உக்காந்துருந்துச்சி. கிணத்து பார்த்தா வெறியும் செம்ம ஆழமாக இருந்துச்சு. உள்ளே சுத்தமாக தண்ணியே இல்லை. நாங்கள் போக சொல்ல உள்ள தண்ணியே இல்லை சுத்தமாக கிணத்துல. அந்த தண்ணி தான்.
இங்கே பழி மிச்சம் வருது.
அப்புறமா நாங்கள் போயிட்டு கீழே அங்கே சாமி கும்பிட்டு போகிறோங்க. சாமி கும்பிட்டுக்கு அங்கே போனால் பூசாரி இருந்தார். பாம்பு புத்து எல்லாம் இருக்குது. சாமி கும்பிட்டு போகிறோங்க. இதில் எங்கள் ஒரு அக்கா எங்களை ஒரு ஜெயிண்டாச்சு. எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா. அப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு நெத்தியில் பற்ற வச்சு விட்டாங்க. வச்சுட்டு தான் போக போகிறோங்க. இதான் கிளம்ப போகிறோங்க.
நான் யூடியூப்ல வீடியோ போட போகிறேன்.
அப்புறமா போக சொன்னாங்க. கட்சியில் போக சொல்ல ஒரு எல்லாரும் உட்காந்துருந்தாங்க.
வந்ததே.
போட்டு டச்சுன்னு போக சொன்னாங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டு நாங்கள் போனோங்க. சாமி எல்லாம் கும்பிட்டு போட்டு போனோங்க. இதான் சாமி காடு. இதுல தான் பருவதமலை ஸ்டார்டிங்கு. இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது பருவதமலை பயணம். படிக்கட்டு பாதை. இந்த இடத்துல தான் படிக்கட்டு பாதை ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. எங்கள் அம்மாவும் போட்டு வச்சுன்னு வராங்க. அதான் போகுது அந்த அக்கா, எங்களை ஒரு ஜெயந்தா அந்த அக்கா. அப்புறமா நாங்கள் போனோங்க. ஒரு படிக்கட்டான போயின்னே இருந்தாங்க. அப்புறமா ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு. அந்த கோயில் நேராக பருவதமலை வேண்டிட்டு ஒரு ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துக்கின்னு போனோங்க.
இங்கே ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கா?
சாமியெல்லாம் கும்பிட்டு போனோங்க. எடுத்த ஃபோட்டோ. அப்புறமா போக சொல்ல அந்த சாமி கும்பிட்டு போக சொல்ல இன்னொரு சாமி இருந்துச்சு. அதுக்கு அந்தாண்ட அந்த சாமியும் கொஞ்சம் ஃபோட்டோக்களை எடுத்துக்கின்னு கும்பிட்டு போனோங்க. பாருங்க, அந்த ஈசனும் பார்வதி அம்மாவும் சேர்ந்துக்கிறாங்க இந்த கோயிலில். பாருங்க, ஈசனும் பார்வதியும் சேர்ந்துக்கிறாங்க சாமியில். ஓகே, எல்லாம் கும்பிட்டு கிம்பிட்டு போனோங்க.
கட்டுக்கா? அதுக்கு கயிறு வாங்கிட்டு வந்திருக்கணும் கீழே. இதெல்லாம் கட்டக்கூடாது, தெரியுதா? சரி வா, மேலே இருக்கும், வாங்கி அங்கேயே கட்டிடலாம், வா. வாடா.
பத்து கல்யாணம் ஆகுதுக்கா. பத்து ஒரு பைத்தியம். அது ஒரு சாமி இருக்குது. அப்பா, இப்போ நான் ஒரு சாமி இருக்குது.
அப்படியே எல்லாரும் பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு போயின்னு இருந்தாங்க.
Very nice.
ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயின்னு இருக்கிறாங்க. பார்க்கலாம்.
எங்க ஊர் பருவதமலை பாருங்க. வீடியோ வந்துட்டே இருக்கேன், நான் இறங்கிட்டே இருக்கா? மடி ஃபர்ஸ்ட் விழுந்திருக்கேன்னு பாரு.
ஆமாங்க காய்ஸ், நாங்களும் பருவதமலை தான்
வீடியோ எடுத்து வச்சுட்டு அப்புறமா எடிட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி
பருவதமலை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் காய்ஸ். இது ஃபஸ்ட்டு.